Hello guys, welcome back to NARESH VLOGGER YouTube channel. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனலில் இளையாத்தங்குடியோட இரண்டாவது வடமஞ்சு விரட்டை தான் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் நரேஷ், இது உங்கள் NARESH VLOGGER YouTube channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கட்டாணிப்பட்டி முத்துராஜாம்பலம் அவர்களது கொம்பன் காலை விரைந்து.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக திருச்சி புறநகர் மாவட்டம் துவரங்குறிச்சி தாலுகா இளையப்பட்டி ஆர் சந்திரசேகரபுரம் வெள்ளை காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக ஒய்ய வேண்டியம்மன் துணையுடன் தெற்கூர் ஸ்ரீ சிவன் பாய்ஸ் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்வார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். திருச்சி புறநகர் மாவட்டம் துவரங்குறிச்சி தாலுகா இளையப்பட்டி ஆர் சந்திரசேகரபுரது வெள்ளை காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக ஒய்ய வேண்டியம்மன் துணையோடு தெற்கூர் ஸ்ரீ சிவன் பாய்ஸ் நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்கிறார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அதற்கப்புறம் தெற்கூர் சார்பாக மாலை மரியாதை செய்து கவனிக்க அழைக்கப்படுகிறார்கள். கவனம் கவனம். அப்போ ஒரு பேப்பர் எடுத்து வந்துருங்க, பேப்பரை கணேஷ்.
மாடு மாடு அவுத்து விட போறா, மாடு அவுத்து விட போறா. ஆமா, அங்கே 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 அன்னைக்கு பார்த்தது கேஸ் லீக் ஆகுது. அங்கே மாட்டை பாரு. அவங்க தடுமாறி வந்தாங்கன்னா என்ன பண்றது?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றுள்ள சேரும்.
அப்ப விழா கமிட்டி தவிர மற்ற வெளியில் போயிருந்த போட்டோகிராபர் தவிர
முன்னாடி போடுவாங்களாம். ஓகே, டைம் ஸ்டார்ட்ஸ் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில் என்ற பெயரை முன்னிறுத்தி பெயர் குலத்துக்கே ராயர் பட்டம் சூட்டி அதிகாரத்தோடு பன்னாட்டு நாடமைத்து கோட்டை நாட்டை விளைத்து மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி வெட்டி முத்துராஜ அம்பலமானது கொண்ட தாய் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் இடக்கையே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பட்டமங்கலம் நாடு வெளியாடி பட்ட தாட்சி அம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகைகளை பெறுவதற்கு கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
பட்டமங்கலம் நாடு வெளியாடி வட்டத்தலட்சி அம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்க,
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா இல்லை கர்வ
உற்சாகப்படுத்துங்க.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்றார் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு மிக சிறப்பான முறையிலே ஒளிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கின்றார் S M S S M R audios Athirampatti. அதன் உரிமையாளருக்கு அதில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு விழாவினை சிறப்பிக்க வருகின்றுள்ள தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய உண்மையான விசுவாசிகள் திருவாடனை ஏஎம்எஸ் நண்பர்களே, விழாக்குழுவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு இன்றைய களம் ஏஎம்எஸ் நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அந்த ஆதி ரத்தினேஸ்வரர் புகழ் ஓங்கிடா மகாலிங்க மூர்த்திக்கு பெருமை சேர்த்திடா ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் திருவாடானை மண்ணின் மைந்தர்கள் வருகிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலை தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெளிநாடு வாழ் நபர் தொழிலதிபர் அன்பு அண்ணன் கட்டாணிப்பட்டி சங்கர் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அங்கே அங்கே அங்கே.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே இயற்கையே தலை வணங்கிய மன்னர்களுக்கு பெருமை சேர்த்திடா. காளையார் கோவில் சிறிய கோபுரம் சின்ன மருது, பெரிய கோபுரம் பெரிய மருது என்பதற்கு இணங்க எல்லாவற்றிற்கு மேலான கோபுரத்தின் வாயிலில் இருக்கின்ற பெரிய தென்னை மரம் பெரிய மருது, சின்ன திணை தென்னை மரம் சின்ன மருது என்று இயற்கையே தலை வணங்கிய வரலாறு சிவகங்கை மாவட்டத்திற்கு சேர்ந்த பெருமை. சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி நலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி வெட்டி முத்து ராசா அம்பலம் அவரது கொம்பன் காளை களமவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை வீரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி வெட்டி முத்து ராஜ அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. சிவகங்கை மாவட்டம் என்றாலே மா மன்னருக்கு தனி வரலாறு. கோபுரத்தை இடித்து விட்டால் கட்டிவிடலாம், ஆனால் அதற்கு மன்னர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்கள் தலையே போனாலும் பரவாயில்லை, கோபுரத்தை இடிக்க விடமாட்டோம் என்று வெள்ளையரிடம் போராடிய மாமன்னர்கள் புகழ் ஓங்கினார். சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு என்றாலே அந்த மண்ணிற்கு பெயர் போனார் கட்டாணி பட்டி நலை கிராமம் முத்து ராஜா அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள். திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்றார் பட்டமங்கலம் நாடு பட்ட வீரர்கள், சிறப்பான வீரர்கள்.
சிறந்த காலை நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு நன்கொடை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற Athirampatti K R P Kumar Sri Kumaran chit funds Athirampatti அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு நன்கொடை வழங்கிய அன்பு சொந்தங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எம்ஆர்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய துணை செயலாளர் மற்றும் தொழிலதிபர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்கள் எழுச்சி நாயகன் அன்பு எம்ஆர்சி இளங்கோவன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒன்று என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை போட்டினதில்லையா போட்டி எங்க பார்ப்போம். எல்லா பேரா சீட்டில் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆத்திரம்பட்டி விழா ஆத்திரம்பட்டி மண்ணின் மைந்தர் ஏஎம்ஆர் முத்தழகு அஸ்வின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர் அல்ல, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஆத்திரம்பட்டி மண்ணின் மைந்தர் ஏஎம்ஆர் முத்தழகு அஸ்வின் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி வட்டி முத்து ராஜ அம்பலம் அவரது கொம்பன் காய் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பட்டமங்கலம் நாடு வெளியாகி பட்டத்தளர்ச்சி
கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பட்டாணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
எட்டு பரிசினை எட்டு பருத்திட
உப்பில்லா வந்த குப்பை சென்று சேர்ந்துவிட.
சத்தமில்ல ஆட்டம் வீறு உறைந்து ஏங்க
மனம் நிறைந்த
வரம்பில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போற்றம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால்
தமிழன் மார்வட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டார்.
நெஞ்சி உரட்டா நெஞ்சுக்குள் மனம் வளர்க்கின்றது.
கல்வாச நாடு இளையாத்தங்குடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி வெட்டி முத்து ராஜ அம்பலமவரது கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை பட்டமங்கல நாடு பட்ட தலச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களமழித்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவேற்ற என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சூட்டி அதிகாரத்தோடு பன்னாட்டு நாடமைத்து கோட்டையும் நாட்டையும் இணைத்து மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு தலை கிராமம் கட்டாணிப்பட்டி முத்து ராஜ அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நம்பர் ஒன்பது இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாட்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரன் தீராது என்பதற்கு இணங்க கைவாச நாடு இளையத்தான் உருவா எங்க ஊரு அருள்மிகு சோனையில் அருளாடுது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட கட்டாணி வெட்டி முத்து ராஜ அம்பலம் அவரது கொம்பன் காயா பட்டமங்கலம் நாடு வெளியாறு பட்டத்தலட்சம் கொண்ட வீரர்களா? அண்ணே மாட்டு மேல தவ்வாதீங்க. தமிழ்நாடு வடமாநில சங்க விதிமுறைகளை பின்பற்றுங்க. சீக்கிரங்க கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க,
இளையோர் கைகேற்க வரலாறு பேச வைத்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்துணை தாய் தந்தைகளுக்கும்
இன்றும் என்று உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
பாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திரும்ப மாட்டோம் என போராடிய அத்துணை ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி
பாரம்பரியமும் பண்பாடும் மிக்க வரலாற்று சிறப்புடன் ரசிப்பு பெற்ற வீரம் விளைந்த மன்னார் சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியாம் கைவாச நாடு இளையத்தாங்கடி மண்ணிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு.
திருநாள் மற்றும் கருவேம்பு செல்லைகளார் கோயிலுடைய உற்சவம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி வெட்டி முத்து ராஜ அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய வீரம் என்ற வேலக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பட்டமங்கலம் நாடு வெளியாறு பட்டக்கலட்சியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தொடர்ந்து களம் காணக்கூடிய திருச்சி புறநகர் மாவட்டம் துவரங்குறிச்சிக்கு அருகாமையில் இருக்கின்ற இடையப்பட்டி ஆர் சந்திரசேகரபுரது வெள்ளை காளை வாடிவாசல் உள்ளே வருவார். அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அந்த காலையை பெறுவதற்காக ஒய்யவந்தி அம்மன் துணையோடு தெற்கூர் சிவன் நண்பர்கள். முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்களமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்து ஓடும், வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தோடும். வீரமும் விவேகமும் ஒன்று சேர்ந்து வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம். எல்லாம் ஜோரா சீட்டீர்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவைத் தலைவர் அமரதா சுந்தரம் அவர்கள் குடும்பத்தார்கள் S Pugazhendhi, S Dhanushkodi, S Thirunavukkarasu ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வாடிவாசல் வந்திருக்க திருச்சி மாவட்டம் இடையப்பட்டி ஆர் சந்திரசேகரபுரது வெள்ளை காளை வாடிவாசல் அருகாமையில் வருவார். அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
திட்டி அடியுங்க.
ஒய்ய வேண்டியம்மன் துணையோடு தெற்கூர் ஸ்ரீ சிவன் பாய்ஸ் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ள கிரவுண்டுக்குள்ள.
கிரவுண்டுக்குள்ள வந்துருங்க. தெற்கூர்
இந்த கடுமையான போட்டியிலே மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
பட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொண்ட காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை வெளியாறு பட்டத்தலச்சி என்னும் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களே சிறப்பான வீரர்களே,
சிறப்பான ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது தங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிகளை பின்பற்றுமாறு தங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயர் கோட்டை நாடு
பட்டாணி வட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தலை கிராமம். அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார்
பட்டமங்கலம் நாடு
வட்ட தளர்ச்சி எனும் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
தொடர் போட்டியில் களம் காணக்கூடிய திருச்சி புறநகர் மாவட்டம் துவரங்குறிச்சிக்கு அருகாமையில் இருக்கின்ற இளையபட்டி
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் பார் கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். வாங்கப்போ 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 வாங்கப்போ. திருச்சி திருச்சி மாவட்டம் இளையப்பட்டி சந்திரசேகரபுரம் வெள்ளை காலை.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
அந்த காலை எதிர்கொள்வதற்காக ஓய்ய வேண்டியம்மன் துணையுடன் தெற்கூர் ஸ்ரீ சிவன் பாய்ஸ் நண்பர்கள் விரைந்து வாடிவாசல் உள்ளே வருவார். அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி எறியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட மகேந்திராய கோட்டை நாடு கட்டாணி பட்டி தலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய வீரர் என்ற ஒரே நோக்கத்தோடு பட்டமங்கலம் நாடு வெளியாறு பட்டத்தலட்சியமர்கள் வீரர்கள் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
கவனம் கவனம் கவனம்
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
கவனம் கவனம் கவனம்.
மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கண்கள் மறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு வெட்டி உழைக்க, கொம்பு இரண்டும் கொட்டி கொடுத்த சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கொட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலமானது கொண்ட காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வட்டமங்கலம் நாடு பொய்யாரி வட்டத்தலட்சி அம்மன் வீரர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அன்னை சிறப்பு வாங்கிட்டு போருங்க. இந்த சுற்றில் மொத்தம் சிறப்பு பரிசு இரண்டாயிரத்தி இருநூத்தி ஒன்று என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.